அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். அதனுடைய முக உரையை சிந்திப்போம். சன்மார்க்க அன்பர்கள் அருட்பெரும் ஜோதி அகவலை ஓதும்போது அதனோடு அருட்பெரும் ஜோதி அட்டகத்தையும் சேர்த்து ஓதுவது ஒரு வழக்கமாய் இருக்கிறது. அட்டகம் என்றால் சூக்கும உடம்பு, அதாவது உள் உடம்பு என்று பொருள். இது நமது உடம்பின் இரண்டாவது பகுதியை குறிக்கும். நமது உடம்பு மூன்று பகுதிகளை உடையது. நம் கண்ணால் பார்க்கும் உடம்பும் அதில் இயங்கிக் கொண்டிருக்கும் மூச்சும் சேர்த்து தூல உடம்பு. இது முதல் பகுதி. நமது உணர்வும் அறிவும் சேர்ந்து சூக்கும உடம்பு. இது நமது உடம்பின் இரண்டாவது பகுதி. இந்த இரண்டு உடல் பகுதிகளுக்கும் காரணமாக இருப்பது காரண உடம்பு. இது நம் உடம்பின் மூன்றாவது பகுதி. இந்த மூன்று உடல் பகுதியிலும் ஐம்பூதங்கள் முதல் பூதமான ஆகாச பூதம் நிரம்பியிருக்கின்றது. ஆகாசமே அகர எழுத்தால் குறிக்கப்படுகிறது. நம் தேகத்தின் மூன்று பாகத்திலும் இந்த ஆகாசம் பரவி இருக்கின்றது. அது அந்தந்த பாகத்திலும் தூலமாகவும் சுக்குமமாகவும் காரணமாகவும் மறைந்தும் மறையாமலும் விளங்கி கொண்டு இருக்கிறது. தூல வாழ்வின் மூலம்தான் நமக்கு அனுபவங்கள் வருகின்றன. ஆகையால் இந்த தூல உடம்பில் காணும் ஆகாசத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கூறப்பட்டு இருக்கிறது. ஆகாசத்தின் நிலை கணித்துக்குள்ளே வைத்து அளவிட முடியாத பெரிய நிலை. ஆகாயத்தின் ஒரு பகுதிதான் மனித உடல். இந்த மனித உடலை சித் பிரபஞ்சம், அதாவது அறிவு உலகம் என்றும் சொல்வார்கள். மனித உடல் ஓங்கார வடிவத்தின் முதன்மை தன்மையும் பெற்று.